காஷ்மீர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தும் வகையில் மூன்று பாகிஸ்தானைச் சேர்ந்த தீவிரவாதிகள் இந்திய பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பாதுகாப்பு படைகளும் காவல்துறையினரும் இணைந்து நடத்திய தீவிர தேடுதல் வேட்டையின் போது தீவிரவாதிகள் ஒளிந்திருந்த இடத்தில் ஏற்பட்ட மோதலில் மூன்று தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த மூவரும் பாகிஸ்தானைச் சேர்ந்த தீவிரவாதிகள் என முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறிப்பாக இவர்கள் சமீபத்தில் நடைபெற்ற பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் தொடர்புடையவர்களா என்பது குறித்தும் பாதுகாப்பு அமைப்புகள் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. இந்த சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய ராணுவம் மற்றும் காவல்துறை இணைந்து செயல்படுவதன் மூலம் அந்த பகுதியில் மேலும் பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு குவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக தேவையான எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானைச் சேர்ந்த தீவிரவாதிகள் தொடர்ந்து இந்திய எல்லைகளை கடந்தும் நாட்டிற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தும் முயற்சிகள் நடைபெற்று வரும் வேளையில் இந்திய பாதுகாப்பு படைகள் எப்போதும் விழிப்புடன் இருப்பதையும் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் தடுக்க தயாராக இருப்பதையும் இந்த சம்பவம் மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்துகிறது. பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த சம்பவம் தொடர்பாக விரைவில் மேலும் தகவல்களை வெளியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்கள் அமைதியுடன் இருப்பதையும் சந்தேகத்திற்கிடமான தகவல் தெரிந்தால் உடனடியாக அதிகாரிகளிடம் தெரிவிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று ராணுவ தளபதி சமீபத்தில் கூறியிருந்தார். அதுபடி சீக்ரெட் ஆபரேஷன்ஸ் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.